மக்கள் மன்றமும் நீதிமன்றமும் கண்டனம் தெரிவித்த பிறகும் பொன்முடியின் ஆபாச கருத்தை முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் ஆதரிக்கிறாரா என சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் R.B.Udhayakumar கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பாக வீடியோ வெளியிட்டுள்ள உதயகுமார், இந்த கடும் கண்டனத்தை மக்கள் மன்றத்திலே முழுமையாக எடுத்து சொல்ல வேண்டும் என்பதால் அம்மா பேரவையினுடைய தொண்டர்கள் அனைவரும் களப்பணியாற்ற வாருங்கள் என்று அழைப்பு விடுத்துள்ளார்.
தமிழகம் முழுவதும் இன்றைக்கு ஸ்டாலின் தலைமையிலான திமுக அமைச்சரவையில் இடம்பெற்றிருக்கின்ற அமைச்சர் பொன்முடி குறித்து கடும் கொந்தளிப்பிலே ஒட்டுமொத்த தமிழினமும் இன்றைக்கு இந்த அரசின் மீது கடும் கோபத்தில் இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. சைவம் வைணவ சமயங்கள் பெண்கள் குறித்து இழிவான பேச்சு இதுவரை இந்த தமிழினம் கேட்டதில்லை. சைவம் வைணவ சமயங்கள் மற்றும் பெண்கள் குறித்து இழிவாக பேசிய அமைச்சர் பொன்முடிக்கு எதிராக வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றமே மாண்புமிகு நீதி அரசர்களை உத்தரவிட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மாண்புமிகு வனத்துறை அமைச்சர் பொன்முடி அவர்களுடைய இந்த பேச்சை கேட்டதற்கு பிறகும் அவர் எப்படி இதை சகித்துக் கொள்கிறார், இதை எப்படி இதை கடந்து போகிறார், இதை எப்படி ஏற்றுக்கொள்கிறார் என்று நமக்கு மனம் பதை பதைக்கிறது. தமிழ்நாட்டு மக்களுடைய மனமெல்லாம் நொந்து போய் இருக்கின்றார்கள். உடனடியாக அவரை அமைச்சரவையிலிருந்து நீக்க வேண்டாமா? குற்றம் செய்வது மட்டுமல்ல, அந்த குற்றத்திற்கு ஆதரவு தெரிவிப்பதும் ஒரு குற்றம்தான். ஆகவே மாண்பு முதலமைச்சர் அவர்களே, இது போன்ற குற்றம் புரிபவர்களை புரட்சித் தலைவர் இதய தெய்வம் அம்மா அவர்கள் இதே இடத்திலே முதலமைச்சராக இருந்திருந்தால் ஒரு நொடி பொழுது கூட அவர் அமைச்சரவையிலே அடிப்படை உறுப்பினர்களை கூட அவர் தொடர முடியாது. இவ்வளவு தவறையும் செய்துவிட்டு எதுவும் நடைபெறாததை போல நீங்களும் சட்டமன்றத்திலே பொது வெளியிலே பொது நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்கிறீர்கள். அவரும் சட்டமன்றத்திலே பொது வெளியிலே பொது நிகழ்ச்சிகளிலே அரசு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்கிறார். இது வெட்கி தலைகுனிய வேண்டிய ஒரு நிகழ்வு என்பதை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் புரிந்து கொண்டாரா இல்லையா, அல்லது புரிந்தும் தன் தொண்டனை காப்பாற்றுவதற்காக அவர் புரியாதது போல அவர் நடிக்கின்றாரா என்று தெரியவில்லை. ஆகவே இன்றைக்கு வில்லை விட்டு புறப்பட்ட அம்பு போல அமைச்சரின் பேச்சு பெருவாரியான மக்களிடத்திலே சென்றடைந்து விட்டது. இப்போது மன்னிப்பு கேட்பதால் எந்த பயனும் இல்லை. இந்த விவகாரம் தொடர்பாக இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று மாண்புமிகு நீதி அரசர் அவர்கள் கருத்து தெரிவிக்கின்றார்கள்.
யாரும் சட்டத்திற்கு மேலானவர்கள் அல்ல என்றும் மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். இதே வேறு யாராவது பேசியிருந்தால் இதுவரை 50 வழக்குகளுக்கு மேலே தொடுக்கப்பட்டு இருக்கும் என்றும் கருத்து சொல்லியிருக்கிறார். ஒருவர் ஒரு குறிப்பிட்ட அரசியல் கட்சியை சேர்ந்தவர் என்பதற்காகவே, திமுக கட்சி ஆளுகிற கட்சியை சேர்ந்தவர் என்பதற்காகவே அவர் எதையும் சொல்லலாம் என்ற எண்ணத்தை மக்கள் மத்தியிலே ஏற்படுத்தக்கூடாது. எதிர்காலத்திலே இதுபோல கருத்துக்களை மக்கள் முன் பேசவும் துணியக்கூடாது. அவ்வாறு பேச தயங்க வேண்டும். ஆளுங்கட்சியை சேர்ந்தவராக இருந்தால் எதையும் பேச முடியும் என்கிற எண்ணத்தை ஒருபோதும் கொடுக்கக்கூடாது. சட்டம் என்பது அனைவருக்கும் பொதுவானது என்று மாண்புமிகு நீதி அரசர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். வெறுப்பு பேச்சுக்காக மற்றவர்கள் மீது அரசு கடுமையாக நடவடிக்கைகளை எடுக்கும்போது அவர்களின் சொந்த கட்சியை சேர்ந்த ஒருவர் அத்தகைய கருத்துக்களை தெரிவிக்கும் போதும் அதே நடவடிக்கையை தான் எடுக்கப்பட வேண்டும். இதுதான் மாண்புமிகு நீதி அரசர் அவர்கள் சொல்லியிருக்கிற முக்கியமான தீர்ப்பு. மாண்புமிகு நீதி அரசர்கள் தெரிவித்திருக்கிற அந்த கருத்துக்களையும் இந்த அரசின் மீது நீதிமன்றமும் மக்கள் மன்றமும் இன்றைக்கு வைத்திருக்கிற இந்த கடும் கண்டனத்தை மக்கள் மன்றத்திலே முழுமையாக எடுத்துச் செல்வதற்கு உடனே புறப்படு தோழா, களம் உனக்காக காத்திருக்கிறது, வெற்றி நம்மை அழைக்கிறது. புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சர் அணியிலே அமர்த்துவோம். இந்த களங்கத்தை துடைத்து எறிவோம். பெண் இனத்தை உலகத்திலே தலை நிமிர்த்தி செய்வோம். பெண் இனத்தை மீண்டும் தெய்வமாக வணங்குகிற அம்மாவின் ஆட்சி புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியுடைய தலைமையிலே மலரச் செய்ய பெண்ணினமே சூளுரை ஏற்று புறப்படு. களங்கத்தை துடைத்து நாம் கலங்கரை விளக்கமாக இனி வருகிற தலைமுறைக்கு இருக்க வேண்டும்.